Wreckage of the USS Indianapolis. இந்த இரண்டாம் உலகப் போரில் அந்த முடிவில் அந்த அமெரிக்க கடற்படையான அந்த இந்தியானா போலீஸ் இவங்க வந்து இந்த நீர்மூழ்கி கப்பலில் அந்த காலகட்டத்தில் அந்த மூழ்கி இறந்த ஒரு விஷயம் இந்த வரலாற்றிலே மிக ஒரு கருப்பு சரித்திரமாக பார்க்கப்படுதுங்க. இது வந்து ஜூலை 1945ஆம் ஆண்டு உலகப் போரில் முதல்ல பயன்படுத்தப்பட்ட அந்த லிட்டில் பாய்ஸ் அப்படிங்கிற ஒரு அணு ஆயுதத்தை வந்து அதுக்கு தேவையான ஒரு மூலக்கூறுகள்லாம் எடுக்கிறதுக்கு, இந்த யுரேனியம் போன்ற மூலக்கூறுகள்லாம் எடுக்கிறதுக்காக லெனின் கடற்படை இந்த வழியாக வந்து போய் அதை கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துட்டு ரிட்டர்ன் ஆகும்போது இந்த பிலிப்பைன்ஸ் ரிட்டர்ன் ஆகிற சமயத்தில் தான் இவங்க வந்து இந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து இந்த ஐரோப்பியா கண்ட்ரியோட சேர்ந்த அந்த கடற்படையெல்லாம் வந்து டர்பனால வந்து தாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இதில் வந்து மொத்தம் 1200 பேர் பயணம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த 1200 பேரில் பார்த்தோம்னா 316 பேர் தான், வெறும் 316 பேர் தான் பொழைச்சிருக்கிறாங்க. மீதி எல்லாருமே வந்து கடலில் விழுந்து இந்த சுறா மீன்களாலும் இந்த திமிங்கலத்தினால அந்த கொல்லப்பட்டு இறந்திருக்க கூடும் அப்படிங்கிற விஷயத்த ஒரு திடீர்னு சம்பவத்தை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கப்பலை வந்து மீட்கிற ஒரு விஷயம் வந்து அப்போ இருக்கிற டெக்னாலஜி செய்ய முடியலைங்க. ஆனால் அப்புறம் பார்த்தோம்னா இந்த 70,000 ஆண்டுகள் கழிச்சு இந்த 2017ஆம் ஆண்டு இந்த டெக்னாலஜிலாம் வளர்ந்த பின்னாடி இந்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் இந்த கோ ஃபவுண்டரான பால் ஆலின் அப்படிங்கிறவர் அவர் நிதி உதவியோடு இந்த வந்து கடல் இந்த கப்பலை வந்து தேடும் முயற்சியில் ஈடுபட்டாங்க. சுமார் 18,000 அடி ஆழத்தில் தட்டுப்பட்ட இந்த கப்பல் வந்து எடுக்கும்போது இந்த சிதைந்தும் உருக்குலைந்தும் காணப்பட்டதாங்க. இப்படி இந்த விஷயம் வந்து இந்த இரண்டாம் உலகப் போரில் இந்த ஐகானிக்கான இந்த ஷிப் பிரேக் அப்படிங்கிற ஒரு விஷயமா இது அமைஞ்சிருக்குங்க அந்த காலகட்டத்தில்.